சொந்த அம்மாவையே ஆர்த்தி இப்படி சொல்லிட்டாங்களே. ரவிமோகன் ஆர்த்தி விவாகரத்து வழக்கு இன்னும் குடும்ப நல கோர்ட்ல விசாரணையில தான் இருக்கு. ஆனா கூடிய சீக்கிரமே ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் கிடைச்சிடும்னு சொல்லப்படுது. ஆரம்பத்துல தனக்குரிய மரியாதை கிடைக்கலன்னு தன்னுடைய சம்பள பணத்தை கூட மாமியார் சுஜாதா கண்ட்ரோல் பண்ணாங்கன்னு ரவி பல இடங்கள்ல குற்றச்சாட்டை முன் வச்சாரு. நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு ரவியும் ஆர்த்தியும் எந்த அறிக்கையும் விடாம அமைதியா இருக்கிறாங்க. ஆனா இன்ஸ்டா மூலமாக தங்களுடைய மனசுல இருக்கிறத போஸ்ட் மூலமா வெளியே சொல்றாங்க. மனைவி மாமியார் பத்தி பல குற்றச்சாட்டுகளை சொன்னாலும் ரெண்டு மகன்களை பத்தி எந்த கவலையும் இல்லாத ரவிமோகன் பாடகி கெனிஷாவோட பல இடங்களுக்கு ஒன்னா போறதும் நெருக்கமா போட்டோஸ்க்கு போஸ்ட் கொடுக்கறதுமாக இருக்கிறாரு. ஆனா ஆர்த்தி மட்டும் தன்னோட ரெண்டு மகன்களோட அவுட்டிங் போறதும் திரை நட்சத்திரங்களுடைய அக்கேஷன்ஸை செலிப்ரேட் பண்றதுமாக பாசமுள்ள அம்மாவா இருக்கிறாங்க. இந்த நிலையில அம்மா சுஜாதா கூட இருக்கிற போட்டோஸை போட்டு, அம்மா என் கடந்த கால வாழ்க்கையில நீங்க வில்லியா சித்தரிக்கப்பட்டீங்க, ஆனா நீங்க அவமானத்தை விட என்னுடைய வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்றது உண்மை. கர்மா நிச்சயம் பதில் கொடுக்கும், நீதி நிச்சயமா வெல்லும்னு ஒரு நீண்ட பதிவை வெளியிட்டிருக்கிறாங்க ஆர்த்தி.